பிரதமர் நரேந்திர மோடி போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே பயங்கரவாதம் மற்றும் நக்சலிசத்தை ஒழிக்க முடியும் என அமித்ஷா கூறியுள்ளார். லோக்சபா தேர்தலின் முதல் ஐந்து கட்டங்களில் பிரதமர் மோடி ஏற்கனவே நூற்றி முன்னூற்றி பத்து இடங்களை வென்றுள்ளதாகவும், ஆறாவது மற்றும் ஏழாவது கட்டங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நானூறு இடங்கள் கிடைக்கும் என்றும், ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு வெறும் நாற்பது இடங்கள் மட்டுமே கிடைக்கும் என்று அமித்ஷா கூறினார். விளக்கு ஏற்றி தேடினாலும் இதுபோல் தலைவர் கிடைக்க மாட்டார் என்பதை பற்றி அவர் கூறியுள்ளதாவது, அதை பற்றி நாம் விரிவாக காணலாம். ஹமீர்பூர் மக்களவைத் தொகுதியில் ஐந்தாவது முறையாக போட்டியிடும் அனுராக் தாக்கூரின் சாதனைகளை பாராட்டிய அமித்ஷா அவர்கள், நீங்கள் விளக்கை ஏற்றி தேடினாலும் இவரை போன்ற உயர்ந்த தலைவரை காண முடியாது என பாராட்டினார். பாஜக ஆட்சி அமைப்பதற்கான ஆறு சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் பாஜக வேட்பாளர்களின் வெற்றியை உறுதி செய்து இமா இமாச்சலில் தாமரை மலர வேண்டும் என்று அமித்ஷா கூறினார். கடந்த பிப்ரவரி மாதம் இமாச்சல பிரதேசத்தை ஆளும் காங்கிரஸ் கட்சி முதல்வர் சுக்வீந்தர் சிங் சுக்குவுக்கு எதிராக கலகம் செய்த ஆறு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் இடைத்தேர்தலில் வேட்பாளராக பாஜக நிறுத்தியுள்ளது என்பதை தெள்ள தெளிவாக அமித்ஷா அவர்கள் கூறியுள்ளார்கள்.